ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை இருபத்தி ஏழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்களுடைய உட்கருவாக இருக்கும் தெய்வீகத்தை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் அதை மற்றவர்களிடம் தேடுகிறீர்கள். அதுதான் பரிதாபத்திற்குரியது. உதவியற்றவராகவும் பலவீனமாகவும் தாழ்வாகவும் உணர்வதன் மூலம் உங்களை நீங்களே அவமதித்துக் கொள்கிறீர்கள். கோழைத்தனம் மற்றும் சுய கண்டனம் இவ்விரண்டும் அருட்ஜோதியின் ஒளிக்கதிராக ஆக முடியாது. சற்று பகுத்தறிவதன் மூலம் உங்களுடைய மெய்நிலையை நீங்கள் கண்டறியலாம். மாயையில் பிறந்து மாயையில் வாழ்ந்து மாயையில் உழல்வதால் மக்கள் தங்கள் பாரம்பரியத்தை அறியாமல் அதை அடைய முடியாதென்று எண்ணுகின்றனர். தப்பிப்பதற்கு வழியேதுமின்றி மக்கள் தவிக்கின்றனர். சாந்தியை அடைவதற்கான ஒவ்வொரு முயற்சியும் அவர்களை மாயை மற்றும் அமைதியின்மையின் வலைகளில் மேன்மேலும் இறுக்கமாக சிக்க வைக்கிறது. பல வண்ண நிறம் கொண்ட சுகந்தம் வீசும் மலர்களைப் போல மக்கள் அனைவரும் அடிப்படையில் பிரம்மத்தை சேர்ந்தவர்களே. வாழ்க்கையின் உண்மையான காரணமான தெய்வீக சாரத்திலிருந்தே சுகந்தம் எழுகிறது. அந்த சாரத்தை ஒவ்வொருவரும் உணர்ந்து அதன் மூலம் பிறப்பு இறப்பு என்ற தொடருக்கு முடிவு கட்ட வேண்டும். தெய்வீக அருளுரை, டிசம்பர் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று. நீங்கள் மெய்யுணர்வு பெற்று அதன் தெய்வீகத்தில் திளைக்கும் போது மகத்துவத்தை அடைகிறீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.